எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல டாடா மோட்டார் ஷேரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கடந்த ஒரு வாரத்துல இந்தியன் மார்க்கெட்ல டாடா மோட்டார் ஷேர் வந்து எட்டு பர்சன்ட் கிட்ட கரெக்டா இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். டாடா மோட்டார்ஸ் கடந்த அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய டேர்ன் அரவுண்ட் நடந்ததுக்கான மிக முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூகேல இருக்கிற ஜாகுவார் அண்ட் லேண்ட் ரோவரை அவங்க ஃபுல்லா அக்யூர் பண்ணி அவங்களோட ஹோலிவுட் சப்சிடியா வந்து மாத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் டாடா மோட்டார்ஸ்ல நிறைய மாடல் கார் வந்து புதுசா பண்ணி, ஸோ அதனால வந்து கம்பெனி வந்து பயங்கரமா ரிவைவ் ஆச்சு. இப்போ ரீசெண்டா யூகேல இருக்கிற அந்த ஜாகுவார் லேண்ட் ரோவர் ஃபேக்டரிஸ்ல cyberattack வந்து நடந்திருக்கு. இந்த cyberattack வந்து செப்டம்பர் ரெண்டாம் தேதி வந்து நடந்ததா வந்து JLR வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதனால கீ சைட்ஸ்ல ப்ரொடக்ஷன் வந்து ஹால்ட் ஆயிருக்கு. இந்த பண்ண ஹேக்கர் குரூப் வந்து ஸ்கேட்டர்ட் லேப்பர்ஸ் அண்ட் ஹண்டர்ஸ் அப்படிங்கிற குரூப் தான் வந்து இந்த ஹேக்கிங்கை வந்து நாங்க பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஹேக்கிங் நடந்ததுக்கு அப்புறம் யூகேல இருக்கிற மூணு ஃபேக்டரிஸ்ல ப்ரொடக்ஷனை வந்து ஜாகுவார் லேண்ட் ரோவர் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் நாங்க வந்து ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது இப்போ அக்டோபர் ஒன்னு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. இதுல என்ன இம்பாக்ட் அப்படின்னா, இந்த மூணு ஃபேக்டரிஸ்லயுமே ஒரு நாளைக்கு ஆயிரம் கார்ஸ் வந்து ஜாகுவார் லேண்ட் ரோவர் வந்து ரெடி பண்ணி உலகம் ஃபுல்லா வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ரொடக்ஷன் ஹால்ட்னால இந்த ஆயிரம் கார்ஸ் அ டே அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் வந்து இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா ஜாகுவார் லேண்ட் ரோவருக்கு என்ன இம்பாக்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு ஐம்பது மில்லியன் யூரோ வந்து இந்த கம்பெனி லூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது டாலர்ல பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி எட்டு மில்லியன் டாலர். இதனால இந்த cyberattack நடந்ததுக்கு அப்புறம் இந்த ஜாகுவார் லேண்ட் ரோவரோட ஒட்டுமொத்த ரெவன்யூல எவ்வளவு இம்பாக்ட் இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு பில்லியன் யூரோ வந்து அவங்க ப்ராஃபிட்ல வந்து இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த ரெவன்யூல three point five billion euros வந்து இம்பாக்ட் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை வந்து மார்க்கெட் வந்து பாக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கம்பெனியில மொத்தமா முப்பத்தி மூவாயிரம் பேர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே cyberattack ஆனதுக்கு அப்புறம் இப்ப வரைக்குமே வேலை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க வந்து இப்ப வரைக்கும் வீட்டுல தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு இருபதாயிரம் சப்ளை செயின் ஜாப்ஸ் இருக்கு. சின்ன சின்ன கம்பெனிஸ் வந்து இந்த ஜாகுவார் லேண்ட் ரோவருக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணி தராங்க. ஸோ அவங்களோட இம்பாக்ட் அப்படிங்கிறது வந்து இந்த இஷ்யூனால இருக்கு. இந்த ஜாகுவார் லேண்ட் ரோவர்ல நடந்த இந்த இஷ்யூனால ஏன் டாடா மோட்டார் ஷேர் இந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, போன வருஷம் டாடா மோட்டார்ஸோட ஆட்டோமேட்டிவ் ரெவன்யூல எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து இந்த ஜாகுவார் லேண்ட் ரோவர்ல இருந்து தான் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதனால டாடா மோட்டார்ஸோட இந்த வருஷ ரெவன்யூ அப்படிங்கிறது இந்த சைபர் அட்டாக்னால பயங்கரமா இம்பாக்ட் ஆகும் அப்படிங்கிறதுனாலதான் மார்க்கெட்ல இந்த அளவுக்கு வந்து இந்த ரியாக்ஷன் வந்து இருக்கு. இதை சொல்லணும் அப்படின்னா, Jaguar Land Rover financial year twenty ஃபைவ்ல ஒட்டுமொத்தமா ப்ராஃபிட் பண்ணது அப்படின்னு பார்த்தோம்னா one point eight billion euros. இப்போ இந்த இம்பாக்ட்னால இந்த கம்பெனிக்கு ஏற்படுற லாஸ் மட்டுமே ரெண்டு பில்லியன் யூரோஸ் அப்படின்னு கணக்கிடப்படுது. அப்படின்னா போன ஒரு வருஷம் ஃபுல்லா பண்ண ப்ராஃபிட்டை விட இப்போ இந்த சைபர் அட்டாக்னால நடந்த இஷ்யூ அப்படிங்கிறது ப்ராஃபிட் ஃபுல்லா வந்து கழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கு. ஸோ அதனாலதான் டாடா மோட்டார்ஸ்க்கும் இதோட ப்ரெஷர் வந்து இதோட ரிசல்ட்ஸ்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது செப்டம்பர் ரெண்டாம் தேதி நடந்துட்டாலும் இப்பயே வந்து இந்த ரெண்டு நாளா ரியாக்ஷன் பயங்கரமா இருக்கு அப்படின்னா இன்சூரன்ஸ் பத்தின ஒரு அப்டேட்டை வந்து மார்க்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா JLR வந்து இந்த சைபர் அட்டாக்கு எதிரான இன்சூரன்ஸை வந்து கவர் பண்ணல. ஸோ அதனால அவங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் மூலமா எந்த பணமும் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஜேஎல்ஆருக்கு வந்து லாக்டன் அப்படிங்கிற பிராண்ட் கிட்ட தான் வந்து ஒட்டுமொத்தமா வந்து இன்சூரன்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இந்த சைபர் ரிலேட்டட் அட்டாக்ஸுக்காக எவ்வளவு இன்சூரன்ஸ் பே பண்றது அப்படிங்கிற டிஸ்கஷன்ல இருந்தாங்க. இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அந்த டீல் வந்து முடியல அப்படிங்கிறதுனால இந்த சைபர் அட்டாக் வந்து இன்சூர் பண்ணப்படல அப்படிங்கிற அப்டேட் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து வந்திருக்கு. ஸோ இதனாலதான் இந்த ரியாக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியா வந்து கடந்த ரெண்டு நாள்ல இருக்கு. அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தி ரிப்போர்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ரொடக்ஷன் பாஸ் அப்படிங்கிறது கண்டினியூ ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ரிப்போர்ட்ஸ் படி இந்த ப்ரொடக்ஷன் பாஸ்ங்கிறது நவம்பர் வரைக்கும் போகலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வீக் ஆன் வீக் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு வீக்குக்கு நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஐம்பது மில்லியன் யூரோஸ் வந்து இந்த கம்பெனிக்கு பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால இதோட இம்பாக்ட் வந்து ஜாகுவார் லேண்ட் ரோவர் ரெவன்யூலையும் இருக்கும், அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் ரெவன்யூலையும் இருக்கும். அப்படிங்கிறதுனால ஷார்ட் டேர்ம்ல டாடா மோட்டார்ஸ்ல ப்ரெஷர் அப்படிங்கிறது கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஆனா டொமஸ்டிக் சைடு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி ரிலீஃப்க்கு அப்புறம் எல்லா ஆட்டோமொபைல் கம்பெனிஸும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் நிறைய கார்ஸ் வந்து ஜிஎஸ்டி ரேட் கட் நடந்த அந்த செப்டம்பர் டுவெண்ட்டி டூ அன்னைக்கு சேல்ஸ் ஆயிருக்கு. டாடா மோட்டார்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னாலுமே ஒரே நாள்ல பத்தாயிரம் கார் வந்து அவங்க டெலிவரி பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இருபத்தையாயிரத்துக்கு மேல என்கொயரி நடந்திருக்கு அப்படின்னு டாடா மோட்டார்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. சோ இப்போ ஷார்ட் டேர்மா பார்த்தோம் அப்படின்னா இந்த இஷ்யூனால டாடா மோட்டார்ஸ்ல ப்ரெஷர் இருக்க சான்ஸ் இருக்கு. ஸோ ஷேர் வந்து இன்னும் கரெக்டாக சான்ஸ் இருக்கு. நான் வந்து இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் பாக்குறேன். பட் ஆனா இது ஒரு ரிஸ்கியான பெட்டா தான் நான் வந்து பாக்குறேன் டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும். கடந்த ஒரு வருஷத்துல இது கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட்டுக்கு மேல வந்து கீழே விழுந்திருக்கு அப்படிங்கிறப்ப இதோட ரிவைவல் அப்படிங்கிறது கொஞ்சம் பேஸ் பை பேஸா தான் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து ரெண்டா பிரிக்கிறதா வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கமர்ஷியல் வெஹிக்கல் டிபார்ட்மெண்ட்டையும் பேசஞ்சர் வெஹிக்கல் டிபார்ட்மெண்ட்டையும் அந்த டிவிஷன்லாம் நடந்து அதுக்கப்புறம் இது எப்படி பேன் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஸோ நான் வந்து இதை ரொம்ப கம்மியான அமௌண்ட்ல அப்பப்ப கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன். இதோட ப்ரெஷர் அப்படிங்கிறது இப்போதைக்கு முடிய போறது இல்ல. கொஞ்சம் இன்னொரு one month or two months இதோட ப்ரெஷர் வந்து இன்னமும் இருக்கும். இந்த ஜேஎல்ஆரோட இம்பாக்ட் அப்படிங்கிறது இன்னும் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்ப வர நியூஸ் வந்து நமக்கு சொல்லுது. ஸோ இதெல்லாம் தான் இந்த JLR மீதான சைபர் அட்டாக் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ். அதனாலதான் டாடா மோட்டார்ஸ் ஷேர் வந்து இந்த அளவுக்கு கரெக்டா இருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.